பேய் இருக்கிறதா? சைவ சித்தாந்தம் என்ன கூறுகிறது? நாம் பேயின்னு ஒரு பேரை வரையறுத்து வச்சுருக்கோம். சினிமாவில் காமிக்கிற மாதிரி ஆன்னு சவுண்டு வரும், என்ன கழுத்தை பிடிச்சி நெரிக்கும், திடீர்னு கதவு சாத்தும், கதவு திறக்கும், ஒரே இருட்டாக இருக்கும், இருட்டில் தான் பேய் வரும். எல்லாம் சினிமாவில் பார்த்து பார்த்து நம்மளுக்கு பேய் என்ற ஒரு பயம் இருக்கிறது. உண்மையான சைவ சித்தாந்த நூல்கள் என்ன கூறுகின்றன? ஆத்மா, அதாவது பேய் கிடையாது, அதுவும் ஆத்மா தான். அது எப்படி என்று கேட்டால், ஒரு மனிதன் ஒரு 80 வயசு வரைக்கும் வாழ்கிறதா வச்சுக்கோ. அந்த 80 வயது வரை அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பூமியில் வாழ வேண்டும். நான் சொல்கிறது புரியுங்களா? அந்த கர்ம வினை நிகழ்ந்தவுடனே அவனுடைய ஆத்மா சொர்க்கமோ நரகமோ போவோம். பிறகு கொஞ்சம் தென்குலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் பார்வல்வர், இந்த தென்குல திசையில் போய் ஆத்மா தங்கும். அங்கே கொஞ்ச காலம் வினைப்பக்குவம் இருக்கும். இந்த வினைப்பக்குவம் முடிந்தவுடனே திருப்பி பூமியில் பிறக்கும். இது சராசரி ஆத்மா. நாம் இப்போ 80 வயது வரும் வாழும் ஒரு ஆத்மா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அவனுடைய குடும்ப கஷ்டம் அல்லது ஏதோ ஒரு வகையில் துன்பம் தாங்க முடியாமல் என்ன செய்வான்? சூசைட் பண்ணிக்குவான். புரியுதுங்களா? இப்போ ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா அது கணக்கில் வராது. அவனுடைய ஊழ்விதி இப்படி தான் இறக்கணும் அப்படிங்கிற ஊழ்விதி. சில பேர் தான் குடும்ப கஷ்டத்தை நினச்சி அல்ல மனவியாதியாக இருந்து ஏதோ நினச்சி தூக்கு போட்டுக்குவான். தானாக சூசைட், மருந்தை குடிச்சு சாகும், அல்லது நெருப்பில் விழுந்து சாவான், அல்லது ஆற்றுலையோ குளத்துலையோ கடல்லையோ விழுந்து சாவான். தானாக முற்பட்டு அந்த வினைகள் காரணமாக, துன்பத்தின் காரணமாக போய் இறப்பான். அவன் கர்ம வினையை அனுபவிக்க வேண்டிய காலம் முடிவதற்குள் அவன் அந்த மாதிரி இறந்து விட்டார். அந்த வினைப்பக்குவம் முடியும் வரைக்கும் பூமியில் தான் வாழணும். அந்த ஆத்மா திருப்பி சொற்கலோகமோ நரகலோகமோ போகாது. அந்த 80 வயசுனா அவன் 75 வயசில் செத்து போகிறான் சூசைட் பண்ணிட்டுன்னு வச்சுங்க. இந்த 5 வருஷம் கர்ம பூமியில் தான் வாழணும். கர்ம வினையை பூமியில் தான் அனுபவிக்கணும். அப்போ என்ன செய்யும்? உடம்பு இறந்து விட்டது, ஜடப்பொருள். இந்த ஆத்மா என்ன செய்யும்? வலிமையற்ற மரங்கள், அதாவது தன்னுடைய ஆத்மா இன்னொரு ஆத்மாக்குள்ளே போகணும்னா, அதாவது வலுவிழந்த ஆத்மாவோட போய் சேரும் ஒன்று, அல்லது வலுவிழந்த மரம், இந்த மாதிரி இல்லை போய் ஆத்மா போய் சேர்ந்துடும். அது மற்றவனை சினிமாவில் வாங்கிக்கிறது மாதிரி துன்புறுத்தாது. துன்பத்தினால் இறந்தது துன்புறுத்தாது. நாம கற்பனை பண்ணி பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு சொல்லி கற்பனை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் சத்தியமான உண்மை, சைவ சித்தாந்த நூல்கள் கூறிய உண்மை. நன்றி மாணவர்களே, மீண்டும்.